நண்பர்களே, நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு ஒன்பது மணி. பிரித்தானியாவில் அகதிகளை பிழிந்தெடுக்கிறது தற்பொழுது அரசாங்கம். அது மட்டுமல்ல, அகதிகள் தொடர்பாக அச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறது பிரித்தானிய அரசாங்கம். பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் புலம்பெயர்ந்தோரின் தங்கும் இடத்துக்கான செலவுகளுக்காக அவர்களுடைய நகைகளை பறிமுதல் செய்ய பார்க்கிறார்கள் மற்றும் கை கடிகாரங்களை பறிமுதல் செய்ய பார்க்கின்றார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பிரித்தானிய பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக வந்த அகதிகளுக்காக செய்யப்படும் செலவு பதினைந்து பில்லியன் டாலர்கள் என்று கணக்கிட்டிருக்கின்றார்கள். இப்படி புலம்பெயர்ந்தவர்களுக்காக மக்களினுடைய வரிப்பணம் செலவிடப்படும் நிலையில் சில புகலிட கோரிக்கையாளர்கள் கார்கள் வைத்திருக்கிறார்கள், விலை உயர்ந்த சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அகதிகள் இவ்வாறு வைத்திருப்பது பிரித்தானிய அரசுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அவற்றை பறிக்க அவர்கள் யோசிக்கிறார்கள். ஆகவே மக்களினுடைய வரிப்பணம் செலவிடுவதற்கு பதிலாக அவர்களுடைய சொத்துக்களை பறித்து வாகனங்கள், அவர்களுடைய விலை உயர்ந்த கை கடிகாரங்கள் மற்றும் நகைகள் இவற்றை பறித்து அகதிகளுக்கே செலவிட இவர்கள் யோசிக்கிறார்கள். இது என்ன விதமான முறை என்று தெரியவில்லை. உண்மையில் வரி ஏய்ப்பாளர்கள் பல பில்லியன், ஹண்ட்ரட் தௌசண்ட் பில்லியன்ஸ் வந்து வரி ஏய்த்துக் கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள். ஆனால் சட்டப்படி பிரித்தானியாவுக்கு வந்து இங்கே ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள அகதிகளுடைய கார்கள் வைத்திருந்தால் அதை பறிமுதல் செய்ய போகிறார்கள். அடுத்தது உணவு டெலிவரி செய்கின்றார்கள் தானே, அவர்களுடைய பைக்குகளை பறிமுதல் செய்ய போகிறார்கள், மோட்டார் பைக்குகளை பறிமுதல் செய்ய போகிறார்கள். ஆகவே அவர்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கான செலவை இந்த பறிமுதல் செய்த சாமான விற்று பிரித்தானியா செலவழிக்க போகிறது. ஆனால் யுத்தத்திற்கு பில்லியன் கணக்கில் உக்ரைனுக்கு செலவழிப்பார்கள். ஆனால் அகதிகளுடைய இந்த பொருட்களை பறிமுதல் செய்ய போகின்றார்கள். சட்ட சட்டவிரோதமாக இங்கே அகதிகளாக வந்தவர்கள் பிரித்தானியாவுக்கு விட்டு ஓட வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். உள்துறை செயலாளர் ஷபானா மஹ்மூத் திட்டமிட்டு இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். பலதரப்பட்ட இடங்களிலே இவ இவருக்கு எதிரான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குழந்தைகளை ஆயுதமாக பயன்படுத்துகிறார் உள்துறை செயலாளர். என்னன்னா, குழந்தைகள் இவர்களுடைய அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டால் குழந்தைகளுக்கான சலுகைகள், அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் எல்லாத்தையும் நிறுத்தி விடுவோம். ஒன்றில் அவர்கள் வந்து இங்க இருக்க இருக்க வேணும் என்றால் அவர்களுக்கு ஆஹ் பெனிஃபிட் கொடுக்கப்பட மாட்டாது, தங்கள் தங்களுடைய சொந்த நாடுகளுக்கே கொண்டு போங்கோ என்றதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே பிரித்தானியாவுக்கு வந்த அகதிகளாக மக்கள் இங்கே வந்திருக்கின்ற மக்களை ஒருவேளை அவர்களை வெளியேற்றுவோமானால் இங்கு பள்ளிகளில் படித்து வரும் பிள்ளைகளின் நிலைமை என்ன? பெற்றோர் வாழ முடியாது, ஆகவே பிள்ளைகளும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். இவ்வாறான சூழ்நிலையில் மிக நெருக்கடியான ஒரு நிலைமையை தற்போது அரசாங்கம் எதிர்கொண்டிருக்கிறது. எவ்வாறாவது இவர்களை இல்லாமலாக்க வேண்டும், அகதிகளை இல்லாமலாக்க வேண்டும். அகதி அகதிகள் இந்த பிரித்தானியாவினுடைய மக்கள் தொகையில் அகதிகள் ஒரு சிறிய கணிசமான அளவுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த அகதிகளை வைத்து தான் எல்லோரும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கெய்ஸ்டமர் தனது அதிகாரத்துக்கு மற்றொரு பெரிய சவாலை எதிர்கொள்கின்றார் என்றே அரசியல் அவதானிகள் சொல்கின்றார்கள். ஏனென்றால் கடுமையான இடப்பெயர்வு நடவடிக்கைகளில் மாற்றங்களை கட்டாயப்படுத்துவதாக ஏற்கனவே உறுதிப்படுத்தியிருந்தார்கள் லேபர் கட்சி. ஆனால் இந்த தொழிற்கட்சி எம்பிக்கள் கூட இந்த கடுமையான சட்டங்களின் மீது அதிருப்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே கெய்ஸ்டமர் தனது அதிகாரத்திற்கு இன்னும் ஒரு பெரிய சவாலை அவர் எதிர்கொள்கின்றார். குழந்தைகள் மற்றும் குடும்பங்களை நாடு கடத்துவதிலே லேபர் கட்சி இங்கே பலவீனம் அடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கொள்கைகள் செலவுகளுக்கு பங்களிக்கும் வகையில் புகலிடம் கோருபவரிடமிருந்து சொத்துக்களை பறிமுதல் செய்வது இதெல்லாம் சாத்தியப்படாத ஒரு விஷயம் என்று லேபர் எம்பிக்களுக்கு உள்ளே குமரத் தொடங்கி இருக்கின்றார்கள். கெய்ஸ்டமருக்கு எதிராகவே தற்பொழுது பல கருத்துக்களை லேபர் எம்பிக்கு எம்பிக்களே தற்பொழுது வெளியிட்டு வருகின்றார்கள். பொதுமக்களின் கோபத்தை இது மிகப்பெரிய அளவில் தூண்டிவிடும் என்று லேபர் எம்பிக்கள் யோசிக்கிறார்கள். இப்ப லேபர் எம்பிக்கள் அகதிகளுக்கு ஆதரவாக இருப்பார்கள், தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்றால் அகதிகளையும் தொழிலாளர்களையும் விரட்டுவது, அவர்களுடைய நகைகளை புடுங்குவது என்கின்ற ஒரு நிலைமையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே லேபர் கட்சி எம்பிக்கள் இப்பொழுது பயப்படுகின்றார்கள், அடுத்த தேர்தலில் தாங்கள் தோல்வி அடைந்து விடுவோமோ என்று அவர்கள் பயப்படுகின்றார்கள். ஆனால் இப்ப தொழிற்கட்சிக்கு உள்ள கிளர்ச்சி ஏற்பட்டு, கெய்ஸ்டமருக்கு எதிரான கிளர்ச்சி ஏற்பட்டு அரசாங்கம் கவல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றால் புதிய சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்தை ஆதரிக்க முடியும் என்று பழமைவாதிகள் கன்சர்வேட்டிவ் கட்சி சொல்லியிருக்கிறது. எவ்வாறு இருக்கிறது நிலைமை பாருங்க. அரசியல்ல வந்து எதிர்கட்சி சொல்லுது, நீங்க வந்து இந்த சட்டங்களை கொண்டு வாங்கோ, அப்ப அதற்கு தொழிற்கட்சிக்கு உள்ள பிரச்சனை வந்தா அவர்கள் வாக்குகள் போட மறுத்தால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கின்றோம் என்று கன்சர்வேட்டிவ் கட்சி சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. அப்ப நாடு கடத்தப்படுவதை தவிர்ப்பதற்காக அகதிகள் தங்கள் குடும்ப உரிமைகளை பயன்படுத்துவதை தடுக்கும் முயற்சியில் இங்கிலாந்து நீதிபதிகள் ஐரோப்பிய மனித உரிமைகள் மாநாட்டை விளக்குகின்றார்கள். ஆனால் என்ன பிரச்சனைனா, இப்ப டென்மார்க்ல இருக்கிற சட்டத்தை இங்கே கொண்டு வந்து இந்த மக்களுடைய குடியுரிமையை, குடியுரிமை தொடர்பான அல்லது அகதி கோரிக்கை தொடர்பான பிரச்சனைகளை கையாள்வது என்பது இங்கிலாந்துக்கு ஒரு கடுமையான விஷயம். ஏன்னா இங்கிலாந்திலேயே சட்டங்கள் இருக்கிறது. ஏன் நீங்கள் டென்மார்க்ல போய் அதை படித்து விட்டு வந்து அல்லது அதை பார்த்து விட்டு வந்து இங்க குழந்தைகள் குடும்பங்களை அகற்றுவதற்கான செயல்முறை குறித்து ஆலோசனைகளை ஆரம்பிக்கின்றீர்கள் என்று ஒரு பக்கத்தால தொழிற்கட்சி மீது கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பல தொழிற்கட்சி எம்பிக்கள் அச்சமடைந்திருக்கின்றார்கள். அரசாங்கத்தின் புகலிட திட்டங்களை கெய்ஸ்டர்மர் ஆதரித்திருக்கின்றார் தற்பொழுது. ஆனால் தொழிற்கட்சி எம்பிக்கள் தோல்வி அடைந்து விடுவோம் என்று அச்சமடைந்திருக்கிறார்கள். இங்க உள்ள சூழ்நிலையிலே பொருளாதாரம் நலிவடைந்து போயிருக்கிறது, பொது சேவைகள் நலிவடைந்திருக்கின்றன, என்ஹெச்எஸ் நலிவடைந்திருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் அகதிகள் பிரச்சனையும் தங்களுக்கு வந்ததால தங்களால தலை தூக்க முடியாமல் இருக்கிறது என்று லேபர் கட்சி குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இது குறித்து ஒருமித்த கருத்து லேபர் கட்சிக்கு உள்ளேயே இல்லை. ஆகவே அரசாங்கம் கவலக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அரசியல் அவதானிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மனித உரிமைகள் ஆர்வலர்கள் சொல்கின்றார்கள், இது மிகப்பெரிய கொடூரமான ஒரு தண்டனை, இதை நிச்சயமாக அனுமதிக்க முடியாது என்று மனித உரிமை ஆர்வலர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறைந்தது இருபது எம்பிக்கள் இந்த குடியரவு குடிவரவு கொள்கை தொடர்பாக பகிரங்கமாக கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். வீட்டு வசதி மற்றும் சமூக தேர்வு குழுவின் தலைவர் புளோரன்ஸ் கஷலோமி இது ஒரு எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில் என்று குறிப்பிடுகின்றார். இப்ப மஹமூத் என்ன சொல்கின்றார், உள்துறை செயலாளர் என்ன சொல்றாருன்னா, எவ்வாறாவது வீட்டுகளுக்கு திரும்பி செல்லுங்கள், அல்லது வந்து நீங்க இங்க இருக்க வேணுமென்னா இப்பொழுது இருபது வருடம் அவர்கள் இங்கே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். அதாவது டிரைவிங் லைசன்ஸ்ல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கிரிமினல் ரெக்கார்ட் சரியா இருக்கணும், பெனிஃபிட் எடுக்கக்கூடாது, அவர்களிடம் இருந்த வாகனங்கள் ஏதாவது இருந்தா அதையெல்லாம் கொடுத்து விட வேண்டும். இவ்வாறான ஒரு குழப்பகரமான சூழ்நிலையில் தொழிற்கட்சி எம்பிக்கள் தற்பொழுது குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே குழந்தைகளை நாடு கடத்துவது ஒரு பெரிய பிரச்சனை. எல்லைகளில் உள்ள நெருக்கடியை எவ்வாறு தீர்ப்பது என்பது உட்கார்ந்து பேச வேண்டிய விஷயம். ஆகவே இந்த கட்சிகளுக்கு ஒரு இருத்தலியல் பிரச்சனையா இருக்கிறது. அங்கால நைஜல் ஃபராஜ் வந்து அகதிகளை அனுப்புவோம் அகதிகளை அனுப்புவோம் என்று சொல்ற நேரம் ஆஹ் அவர் வந்து எப்படி பிரெக்சிட்ல வந்து போரிஸ் ஜான்சனை குழப்பி டேவிட் கேமரூனை குழப்பி ஒரு பிரச்சனையை உருவாக்கினாரோ அதே போல இப்பொழுது அகதிகள் தொடர்பான இந்த விஷயத்தை அவர் கையில் எடுத்திருக்கின்றார். அதற்கு இவர்கள் பலியாக, தொழிற்கட்சி பலியாக போகிறது என்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கிறது. அரசாங்கம் படகுகள்ல வருகின்ற அகதிகளை நிறுத்த வேண்டும். ஆகவே இது கொடூரமாக நிறுத்தக்கூடாது, அதற்கு ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். நலன்புரி வெட்டுக்கள் வந்து நடக்கக்கூடாது, பெனிஃபிட்களை கொடுக்கணும் என்று ஒரு பக்கத்துல எம்பிக்கள் குறிப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்ப என்ன விஷயம் என்ன, பிரிட்டிஷ் மதிப்பு என்பது இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது என்கின்ற ஒரு நிலைமை வந்திருக்கிறது. சகிப்புத்தன்மை இல்லாமல் போய்விட்டது, தாராள மனப்பான்மை இல்லாமல் போய் போய்விட்டது. அகதி கோரிக்கையாளர்களை வெளியேற்றுவது என்பது எந்த மதிப்புகளுக்கும் பொருந்தாது என்று பல எம்பிக்கள், இங்கே தொழிற்கட்சி எம்பிக்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அகதிகளிடமிருந்து நகைகளை பறிமுதல் செய்வது என்பது மிகப்பெரிய பிரச்சனை. அது உள்துறை செயலாளருக்கு எதிராக தற்பொழுது பலதரப்பட்ட விமர்சனங்களை இப்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த விஷயம். ஆகவே குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை மதிக்கும் உரிமையை பிரித்தானியா கொள்ள வேண்டும். இவ்வாறு அகதிகளுடைய கவுன்சிலின் தலைமை நிர்வாகி சொலமன் தெரிவித்தார். இந்த முன்மொழிவுகளுக்கு பின்னால் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்பது இங்கே மறக்கடிக்கப்படுகிறது. அவர்கள் போர், துன்புறுத்தல் மற்றும் கற்பனை செய்ய முடியாத இழப்புகள் இருந்து தப்பி பிழைத்து கிட்டத்தட்ட எதுவும் இல்லாமல் யூகேக்கு வருகின்றார்கள். அவர்களை போட்டு இவ்வாறு சீர்திருத்தம் என்ற போர்வையில் கடினமாக அவர்களை நடத்தக்கூடாது. புகலிட அமைப்பில் உள்ள உண்மையான பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். இவர்கள் யுத்தம் செய்கிற இடங்களிலிருந்து அவர்கள் இங்கே ஓடி வருகின்றார்கள். ஆகவே இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அகதிகளுக்கான அமைப்புகள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே பிரிட்டன் வந்து மிக கடுமையான அகதிகள் தொடர்பான இந்த முடிவுகளை எடுக்கும் பொழுது உண்மையில் லேபர் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு மட்டுமல்ல, லேபர் கட்சிக்கு உள்ளேயே மிகப்பெரிய பிளவு பிளவுகள் வரப்போகின்றன என்பது துல்லியமாக தெரிகிறது. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.